السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான்கு ஹதீஸ்களை எமது வாழ்க்கையிலே நாம் பின்பற்றினால் பல நல்ல பண்புகளை எம்மிடத்தில் கொண்டு வர முடியும். அதில் முதலாவது ஹதீஸை சென்ற அமர்விலே நாங்கள் பேசினோம். கோபப்படாதே, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு ஹதீஸை பற்றி பேசினோம். இரண்டாவது ஹதீஸ், கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமின் மர்இ தர்குஹு மா லா யஅனி. ஒரு மனிதன் அவனது இஸ்லாம் அழகானதாக மாற வேண்டும் என்றால், அழகான ஒரு முஸ்லிமாக மாற வேண்டும் என்றால், தர்குஹு மா லா யஅனி, அவனது வாழ்க்கையிலே தேவையில்லாத விடயத்தை விட்டுவிட வேண்டும். அதை விட்டால் அவன் அழகான முஸ்லிமாக மாறுவான், அவனது இஸ்லாம் அழகானதாக மாறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலே இருக்கின்றார்கள். ஒரு மனிதர் ஷஹீதாகி விட்டார். சஹாபாக்கள் சொன்னார்கள், பாக்கியம் பெற்றவர் என்றார்கள், அவர் சொர்க்கத்துக்கு சொந்தமானவர் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுக்கு எப்படி தெரியும் இவர் சொர்க்கத்துக்கு சொந்தமானவர் என்று? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு காரணத்தை சொன்னார்கள். சொன்னார்கள், லஅல்லஹு தகல்லம ஃபீமா லா யஅனி அவ் பகில ஃபீமா லா யஅனி. அவர் தேவையில்லாத விடயத்தை சில சந்தர்ப்பத்திலே பேசியிருப்பார், அல்லது தேவையில்லாத விடயத்திலே கஞ்சத்தனம் காட்டியிருப்பார். பிரயோஜனமான விடயத்தை பேசாமல் தேவையில்லாத பேச்சை பேசியிருப்பார். செலவழிக்க வேண்டிய கட்டத்தில் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் காட்டியிருப்பார். இதனால் அவர் இந்த சொர்க்கத்தை, ஷஹீதுகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கத்தை கூட இழந்திருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எம்மிடம் இருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் அளக்க வேண்டும், அதை மெஷர்மெண்ட் பார்க்க வேண்டும். எம்மிடமிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு அளவு இருக்க வேண்டும். இது கட்டாயம் பேச வேண்டியதா? இது பேசுவது வலியுறுத்தப்பட்டதா? இது இதை பேசுவதனால் உலகத்தில் ஏதாவது பிரயோஜனம் எனக்கு இருக்கின்றதா அல்லது பாதிப்பு இருக்கின்றதா? ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இது கட்டாயம் செய்ய வேண்டியதா? இதை செய்வதன் மூலம் நன்மை இருக்கின்றதா? இதை செய்வதன் மூலம் எனக்கும் எனது குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை இருக்கின்றதா, நலவுகள் இருக்கின்றதா அல்லது பாதிப்புகள் இருக்கின்றனவா என்பதை சிந்தித்து நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வ செய்ய வேண்டும், ஒவ்வொரு வார்த்தையையும் பேச வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ஒரு மனிதன் சில சந்தர்ப்பங்களிலே சில வார்த்தைகளை பேசிவிடுவார்.
பேசும் பொழுது அவன் யோசித்திருக்க மாட்டான், இந்த வார்த்தையினால் அல்லாஹ்வுடைய அதிருப்தி கோபம் எனக்கு ஏற்படும் என்று நினைத்திருக்க மாட்டான். அவன் பேசிய அந்த வார்த்தையினால் நரக பாதாளத்துக்கே சென்று விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்னும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய சில வார்த்தைகளை பேசியிருப்பான். அவன் பேசும் பொழுது நினைத்திருக்க மாட்டான், இதன் மூலம் எனக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும் என்று அவன் யோசித்திருக்க மாட்டான். அவன் பேசிய ஒரு வார்த்தையினால் அல்லாஹ்வுடைய அன்பை அவன் சம்பாதித்துக் கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே தேவையற்ற விடயங்களை விட்டுவிட வேண்டும், தேவையற்ற பயணங்களை விட்டுவிட வேண்டும், தேவையில்லாத பேச்சுக்களை விட்டுவிட வேண்டும், தேவையில்லாத நட்புகளை நாம் விட்டுவிட வேண்டும். இதை விடாத வரைக்கும் நாம் உண்மையான முஸ்லீமாக மாற முடியாது. எமக்கு வாழ்க்கையிலே எமது நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் எமக்கு இருக்கின்றது. எம்மை அறியாமலே அந்த விடயத்திலே தேவையில்லாமல் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் எமது கையிலே இருக்கக்கூடிய மொபைல் போன், ஹேண்ட் போன். அங்கே இருக்கக்கூடிய ஆப்புகள், அங்கே இருக்கக்கூடிய புரோகிராம்கள், அதை நாம் தேவையுடன் பாவிக்கின்றோமா அல்லது தேவை இல்லாமல் பாவிக்கின்றோமா என்று யோசிக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் பிள்ளைகளுடைய எக்ஸாம் பேப்பரை திருத்தி கொண்டிருந்தார். திடீரென்று சத்தமிட்டு அழுதார். பக்கத்தில் இருந்த ஹஸ்பண்ட் கேட்டார், ஏன் அழுகின்றாய் என்று கேட்டார். நேற்று நான் வாசித்த ஒரு அழகான ஒரு சம்பவம். அந்த டீச்சர் சொன்னார், நான் நேற்று பிள்ளைகளிடத்தில் கேட்டேன், உங்களது ஆசை என்ன என்று கேட்டேன். ஒரு மாணவர் வித்தியாசமாக எழுதியிருக்கின்றார். எனது வாப்பா வேலை முடித்து வீட்டுக்கு வருகின்றார், களைப்புடன் வருகின்றார். தாயிடத்தில் உமாவிடத்தில் சொல்கின்றார், நான் டயர்டாக வந்திருக்கின்றேன், சற்று ஓய்வெடுக்கப் போகின்றேன் என்று ரூமுக்கு செல்கின்றார். ஆனால் ரூமுக்கு சென்றாலும் அவர் தனது மொபைல் போனை தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். எனது தாய் வீட்டு வேலையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார், சமைத்துக் கொண்டிருக்கின்றார், பல வேலைகளை செய்கின்றார். வேலைகளை முடித்து விட்டால் சட்டியிலே உட்கார்ந்து கொண்டு போனை தான் பார்க்கின்றார். எனது வாப்பாவும் உம்மாவும் பாவிக்கக்கூடிய போனாக நான் ஆசைப்படக்கூடாதா என்று அந்த குழந்தை ஆசைப்பட்டது. இப்படி எமது எத்தனை குழந்தைகள் ஆசைப்படுகின்றதோ தெரியாது. நாம் தேவையில்லாத விடயத்திலே ஈடுபட்டால் நிச்சயம் தேவையானதை இழந்து விடுவோம். உலமாக்கள் சொல்வார்கள், அத்ரிக் உத்ருக் மா லா யஅனீக துத்ரிக் மா யஅனீக. நீ தேவையில்லாததை விட்டால் தேவையானதை அடைவாய். நாம் தேவையில்லாததை விடாத வரைக்கும் தேவையானதை அடைய முடியாது. சொர்க்கம் அது பெருமதியானது, எமது அனைவருடைய கோல். அதை அடைய வேண்டும் என்றால் எமது வாழ்க்கையிலே தேவையில்லாத அனைத்தையும் விட்டுவிட வேண்டும்.
அதை விடாத வரைக்கும் அந்த சொர்க்கத்தை நாம் அடைய முடியாது. அதை விட மிக முக்கியமானது அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய லவ். அதை நாம் அடைய வேண்டும் என்றால் எமது வாழ்க்கையிலே தேவையில்லாத விடயத்தை விட வேண்டும். அதை விடாத வரைக்கும் மிக உயர்ந்த அல்லாஹுடைய அன்பை நாம் அடைய முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுருக்கமான வாழ்க்கை எமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையிலே எது தேவை, எது தேவையில்லை என்பதை நாம் வகுத்துக் கொள்வோம், பிரித்துக் கொள்வோம். பிரித்து தேவையானதிலே நாம் ஈடுபட்டால் நாமும் எமது குடும்பமும் சந்தோஷமாக வாழ முடியும். உலகத்திலும் மறுமையிலும் நாம் சந்தோஷமாக வாழ்ந்து சொர்க்கத்திலே நாம் குடும்பத்துடன் ஒன்றாக இருக்க முடியும். அல்லாஹ் எம் அனைவருக்கும் நல்ல பண்புகளை நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.